அழகான ஒரு ஏரியாவில் நாம் துவைக்கிறதுக்கு வரப்போகிறோம். ஆரோடும் மண்ணில் என்றும் நீரோடும் நீரோடும் எங்கள் தேரோடும் போராடும் வேலை இல்லை யாரோடும் ஊரோடு சேர ஆரோடும் மண்ணில் நீரோடும் தேரோடும் போராடும் வேலை யாரோடும் ஊரோடு. இதோ இந்த நதிகள் போல ஓட வேண்டும், அதோ அந்த செடிகள் போல வாழ வேண்டும். ஒரே ஊரிலே ஒரே காட்டிலே இனிமையான துவையல் வேலை செய்யுவோம். லாலா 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 லாலா. காற்று நம்மை கருதென்று நன்னனே நன்னானே நன்னனே நன்னனா. எப்படி தண்ணீர் ஓடுகிறது பார்த்தீர்களா? வளைந்து வளைந்து ஓடுகிறது. தென்னை மரங்களுக்கிடையே ஒரு அற்புதமான நீரோடை. அதில் சண்டேவானால் துவையல் வேலை சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. துவைத்துக் கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஆரோடும் மண்ணில் இந்த நீரோடும் நீரோடும் எங்கள் என்றும் தேரோடும். பாருங்க ஐயா பாருங்க, இதுதான் என்னுடைய சண்டே ப்ரோக்ராம். நல்லா பாருங்க, சண்டே ஆல்வேஸ் குட் டேஸ்ங்கிற மாதிரி. சண்டே களம் இறங்கியாச்சு இப்போ பாருங்க அப்படிங்கிற மாதிரி. ஆரோடும் மண்ணில் என்றும் நீரோடும் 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 போராடும் வேலை இல்லை யாரோடும். நல்லா பாருங்க சாமி, நல்லா பாருங்க. இதை வைக்கிறப்பா. கடைசியில் யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையங்கிற மாதிரி சண்டே ஒர்க்கு பிஸியாக போகுது.